வணக்கம் வணக்கம் வணக்கம். Mayavaram Manvasanai YouTube channel subscribe பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, முடிஞ்ச வரைக்கும் நான் வாட்ஸ்அப் லிங்க் அனுப்புறேன். அந்த ப்ளூ கலர் ஆங்கில எழுத்தை தொட்டு கொஞ்ச நேரம் பாருங்க. ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா. மாமனுக்கு ஏத்த பொண்ணு கதை சொல்லிட்டு வரேன், காது கொடுத்து கேளுங்க, நல்லா இருக்கும். ஓபன் பண்ணா எதிரில் உள்ள பொம்பளைங்க வருவாங்க. என்ன மச்சன் நேரம் இவ்வளோ அலக்க பறக்க ஓடி வர, கிளிட்டாலே கிள்ளிட்டா யாரு கிள்னா, அவ தான் வயசுக்கு வந்து அறையில உட்காந்துருக்கா, அவ எப்படி கிள்னா? போங்க நீ, அதான் உங்களுக்கு தெரியாது, நீ அது செய்யற வேலை இருக்க அதெல்லாம் சொல்லி அடங்காது அப்படின்ட்டு போனான். இன்னொருத்தன் எதிரில் வந்தான். என்ன மாப்பிள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கிற, எப்படியும் அடுத்த மாசம் இல்லை ஒரு 6 மாசத்துல கல்யாணம் முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். அப்புறம் எப்படி மாப்பிள்ள இங்கே வந்து அப்பா வந்தாலும் இங்கே தங்கிறாரு, ஆத்தா வந்தாலும் இங்கே தங்கிறீங்க, நீங்க வந்தாலும் இங்கே தங்கிறீங்க போது அவன் சொல்லுவான், ஏய் சேமங்கலம் தான் சொந்த ஊரு, ஆனா நாங்க வளர்ந்தது வாழ்ந்தது எல்லாமே வந்து எங்க மாமா வீடு தான். எங்க அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு ஒரு சம்பவம் நடந்துச்சு. எங்க அப்பா கவர்மெண்ட் வேலை வேணும் கவர்மெண்ட் வேலை வேணும் பல நாளா பல மனு போட்டாரு. அவருக்கு வேலை கிடைக்கல. எங்க அக்கா வாக்கப்பட்டு வந்த பிறகு இந்த ஊர் அட்ரஸ்ல, அதாவது நலுத்துக்குடி அட்ரஸ்ல, அதாவது வேலை வாய்ப்புக்காக தேடினாரு. வயசான காலத்துல இங்க வந்த பிறகுதான், எங்க அக்கா வீட்டு அட்ரஸ் போட்ட பிறகுதான், எங்க பாப்பாத்தி பிறந்த பிறகுதான் அவருக்கு வேலையே கிடைச்சுதான். அந்த மாதிரி இருக்கனால நானும் படிச்சுட்டு சேமங்கலத்துல போய் சேமங்கலத்துல இருந்து லெட்டர் போட்டோம்னா வேலைக்கு இன்டர்வியூக்கு அனுப்பிச்சுனாக்க எனக்கு வேலை கிடைக்காது. அதனால எங்க மாமா வீட்டு அட்ரஸ், எங்க அக்கா வீட்டு அட்ரஸ், நலுத்துக்குடி அட்ரஸ் போட்டு எனக்கு வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவான் இல்லைங்களா. ஏ ஓய்யா, இந்த காலத்துல எல்லாம் எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிய, ஓ மாப்பிள்ள எல்லாம் தெரியும் மாப்பிள்ளன்ட்டு அவன் போயிட்டு இருந்தான். மறுநாள் பார்த்தீங்கன்னா மாமங்கார ஆற்றுல வந்து பள்ளி தேய்ச்சிட்டு இருப்பான். 2-3 பசங்க கூட வந்து பேசிட்டு இருப்பானுங்க. பேசிட்டு இருக்கும்போது, மச்சான் மாப்பிள்ள என்னடா என்னடா நேத்து புட்டு கொடுத்தாங்கடா, ரொம்ப சூப்பரா இருந்ததா, பாப்பாத்தி வயசு வந்துச்சுல, இந்த புட்டை சாப்பிட்டேன், என்ன அதுல கொஞ்சம் இந்த ஏலக்காய் கிழக்காய் தட்டி போட்டிருந்தாங்கன்னா அப்படியே அருமையா இருந்திருக்கு மாப்பிள்ள, அதை அவங்க செய்யல. ஏய் அதுக்குதான் 2 கொட்டாஞ்சி சாப்பிட்டியாடா இன்னொருத்தன் சொன்னான். அதுல காக்கா வந்தான். ஏப்பா நீ என்னப்பா எதை எடுத்தாலும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க? வீடியோ எடுத்துட்டு இருக்கனா? எல்லாம் உனக்கு தெரியாது மாமா, இந்த பாரு நான் எந்த அளவுக்கு வீடியோ எடுத்து வைரல் ஆக்கி அதுல பணம் சம்பாதிக்கிறேன் பாரு அப்படின்னு ஒருத்தன் சொன்னான். இதெல்லாம் மாமங்கார பார்த்து பார்த்துட்டு பல் தேய்ச்சிட்டு அப்படியே குத்திக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இருந்தான். அப்ப வந்து வேற ஒருத்தன் வந்தான். வேற ஒருத்தன் வந்து என்ன சொன்னா, மாப்பிள இதை பாரு மாப்பிள, எனக்கு வந்து ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். எல்லாரும் மாயவரம் மண்வாசனை மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனல்ல படமா பாக்குறானுங்க, படமா கேட்கறானுங்க, அதுக்கே சொல்றானுங்க, பாட்டுக்கிட்டு எல்லாம் காட்டுறானுங்க. எனக்கு வர மாட்டேது மாப்பிள, நான் என்ன செய்யறேன்னு எனக்கே தெரியல. டேய் என்னடா வர மாட்டேது, இங்க குர்ரா, நான் உனக்கு இப்ப வர வைக்கிறேன்னு சொல்லிட்டு போனை கேட்பான். இவன் உடனே இதோ மாப்பிள இவ்வளவு காசு கொடுத்து வாங்கியிருக்கேன், இந்த போனை புடி மாப்பிள, இல்ல வர வை மாப்பிள அப்படின்னா. பார்த்தாக்க அந்த போனை வந்து பட்டன் போடு. ஏண்டா முட்டா போயா, பட்டன் போயில எப்படா இது வரும்? ஏன் மாப்பிள செல்போனில் தான் யூடியூப் வரும்னு எல்லாரும் சொல்றாங்க, இது செல்போனு தானே? இல்ல மாப்பிள, அது பெரிய போனு, அது வந்து டச் போனு, இந்த மாதிரி போன்ல தான் யூடியூப்லாம் வரும் மாப்பிள. இந்த விஷயம் தெரியாம இவ்வளவு நாளா ஏமாந்துட்டேனா? அடாடாடா, நான் அந்த மாப்பிள்ளைக்கு எப்படி சொல்றது? விடு மாப்பிள, இன்னைக்கு இல்ல நாளைக்கு இல்ல, என் உயிர் போகிறதுக்குள்ள சந்தோஷமா ஒரு டச் செல்லு வாங்குறேன், அதை உங்கள்கிட்ட காட்டுறேன், இந்த யூடியூப் சேனலை பாக்குறேன். தயவு செய்து இந்த மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படின்ட்டு அதை அப்படியே கட் பண்ணோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட்மேன் வர்றாரு. பா சேமங்காலத்தான் யாருப்பா? ஏன்பா லெட்டர்ல அட்ரஸ்ல விட சேமங்காலத்தானே போடுவியா? இல்லைங்க அப்படிலாம் போடலைங்க, என் பேர் தாங்க போட்டிருந்தேன், நலத்துக்குடி பெரியார் தெரு அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. யோ வர வழியில யாரு கேட்டாலும் அவனா சேமங்காலத்தானா சேமங்காலத்தானாங்க, அதனால சொல்லிட்டேன். இந்த உனக்கு வேலை வந்திருக்கு, இந்த லெட்டரை எடுத்துட்டு போய் இன்டர்வியூல அட்டன் பண்ணி நல்ல விதமா வேலைக்கு சேர்ந்து இந்த பாப்பாத்திக்கு கழுத்துல ஒரு தாலியை கட்ட அப்படின்னா, ஆஹா இதை விட எனக்கு என்ன சந்தோஷம் அப்படி லெட்டரை வாங்கினா சேமங்காலத்தானுக்கு வேலை கிடைச்சிச்சு, சேமங்காலத்தானுக்கு வேலை கிடைச்சி எல்லாரும் கிளம்பி அப்படி ஓடினானுங்க. இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா பெட்டி எடுத்துட்டு வெளில வரான். இவ உள்ள உக்காந்துருக்கிறா. ஆத்தாக்காரி வந்து மருமகனுக்கு ஆரத்தி எடுத்து அனுப்புவா. இதையெல்லாம் அவ பார்த்துக்கிட்டு இருக்கா. அவளால பேச முடியல, வெளியில வரக்கூடாதுட்டாங்க, தடையை போட்டாங்க. அப்படிங்கும்போது அப்படியே சினுங்கிக்கிட்டு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிக்கிட்டு இருக்கிறா. இப்போ வீட்டை விட்டு வெளியில வந்தா, அம்மாடியே நான் மாமாவை பஸ் ஏற்றி விட்டுறேன் மினி பஸ்ல, பத்திரமா வீட்டுக்குள்ளாரு, வேற ஆம்பளை பசங்க கூட எல்லாம் சேராத பேசாத அப்படின்னா, இதே வேலை இப்ப பார்த்தாலும் மாலாசி பண்ணிக்கிட்டே இரு, எனக்கு புத்திமதி சொல்லிக்கிட்டே இருக்கு. நானு மாமா ஊருக்கு போது எதுவும் பேச முடியல எதுவும் சொல்ல முடியலன்ட்டு கவலையில இருக்கேன் அப்படின்ட்டு அவ மைண்ட் வாய்ஸ்ல விசும்பிள் பண்ணா. இப்போ எதிரில் ஒரு அன்னிக்காரவங்க, என்ன குழந்தைனாரு வந்ததுதான் வந்த, பாப்பாத்தியா உட்கார வச்சுட்ட, இப்ப வேலையும் கிடைச்சிச்சு, வேலை கிடைச்சி போயிட்டு திரும்ப வரும்போது எனக்கு என்ன வாங்கிட்டு வா, மறக்க முடியாத பொருளை வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்னா. என்ன நீ அண்ணன் எங்க போயிட்டாரு? அண்ணன் வந்து கேரளாவுக்கு கல்ல இருக்க போயிட்டாருப்பா அப்படின்னா. சரி சரி, பார்த்து தனிமையில இருக்கிறீங்க, பார்த்துக்கலாம், உங்களுக்கு வேற ஒரு புருஷன் பார்த்து வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு அவன் போனான். இவ இந்த டைலாக் எல்லாம் இந்த பொண்ணு மேல, ஹீரோயினி மேல வந்து ஓவர்லாப் ஆகும். அடுத்து ஒரு கேள்வி வந்து, எப்படியா சேமங்கல் தான், என்னப்பா உனக்கு வேலை கிடைச்சிச்சா, நீ கிளம்புறியா, ஊருக்கு போறியா, பத்திரமா இருப்பா பத்திரமா இருப்பா, பார்த்து முத மாத சம்பளத்துல எல்லாம் செல்போனு செல்போனுன்னு வச்சுட்டு திரியிறானுங்க, எனக்கு ஒரு செல்லு வாங்கிட்டு வந்து கூடாப்பா, குறைஞ்ச விலையில நானும் படம் பார்த்துட்டு திரிவேன்ல, வயசான காலத்துல என்னோட ஆசை நிறைவேற்றி வைப்பா அப்படின்னு அந்த கேள்வி சொல்லிட்டு போனது. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊர்ல உள்ள மனிதர்கள், ஊர்ல உள்ள மக்கள்லாம் தன் மாமன் கிட்ட அது வேணும் இது வேணும்னு கேக்குது, இவனை வாங்கிட்டு வரேன்னு சொல்றான். தான் மாமன் கிட்ட தனக்கு என்ன வேணும்ட்டு சொல்ல முடியலையேங்கிற ஒரு ஃபீல், அந்த கோவம் அந்த மனசுக்குள்ள வந்து அவளால கண்ட்ரோல் பண்ண முடியல. நடந்து போனா நடந்து போனா பஸ் வந்து நின்னுது, நடந்து போனா பஸ் வந்து அப்படியே க்ளோஸ் இன்டர் கட் ஷாட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த ஓலை இருக்கு இல்லைங்களா, அந்த ஓலையை பிச்சுட்டு ஓடி வந்தான். மாமா நில்லு மாமா, மாமா என்னை விட்டுட்டு போத மாமா, மாமா உன் கூட கூட்டு போ மாமான்ட்டு கத்துனா. ஊர் ஜனங்களா நின்னு வேடிக்கை பார்த்து இந்த பக்கம் ஏ நில்லுடி பாப்பாத்தி நில்லுடி, போகாதடி போகாதடி எல்லாம் தடுத்தாங்க. ஓங்கடின்ட்டு அப்படியே ஓடுனா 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 பஸ்ஸு நின்னுது. பஸ்ஸில் போயிட்டு காலை எடுத்து வச்சான். ஓடி போய் காலை கட்டி பிடிச்சிட்டான். கட்டி பிடிச்சிட்டு, மாமா என்னை மறந்துட மாட்டேல, உன்னால தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், என்னை மறந்துடாத மாமா, ஊர் செரிக்க போய் எல்லாம் அது வேணும் இது வேணும்னு கேட்டாங்க, யாருக்கும் எதுவும் வாங்கிட்டு வரக்கூடாது மாமா, எனக்கு தான் நீ வாங்கணும், எனக்கு தான் நீ, நான் உனக்காக தான் அப்படின்ட்டு கலங்குனா. ஊர் ஜனங்கள்லாம் பிடிச்சிட்டு விடுங்கடி என்ன, அந்த பாரதிராஜா படத்துல பட்டணத்துக்கு போன பாண்டியன் வரும்போது ஒரு மிலிட்ரி பொண்ணோட வந்துருவாரு, அந்த ஊரே நின்று வேடிக்கை பார்க்கும், அந்த நிலைமை எனக்கு வந்துடக்கூடாதுல, என் மாமன்கிட்ட நான் சொல்ல விடுங்கடி, அதனால தாண்டி என் மாமனை வழி அனுப்ப ஓடி வந்தேன், எனக்கு மீச முளைச்சான்னா மாமன் கட்டிப்பாரு, மீச முளைக்கலன்னா என்னோட அழகுக்கும் என்னோட அந்தஸ்துக்கும் மாமன் தாண்டி எனக்கு பொருத்தமானவரு, என்னை பிரிக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. பஸ்ஸு கிளம்புறது ஹார்ன் அடிச்சா போய் போயின்னு ஹார்ன் அடிச்சா டக்குன்னு இவளை பிடிச்சி இழுத்தாங்க. அப்ப சொன்னா, மாமா முதல் மாசம் சம்பளம் வாங்கி எனக்கு பட்டு பாவாடை, பட்டு ஜாக்கெட்டு, பட்டு புடவை, பட்டு குஞ்சா வாங்கிட்டு வா மாமா, அதோட மட்டும் இல்ல மாமா, எனக்கு ரொம்ப பிடிக்கிற ஜாதி மல்லிப்பூ எங்க கிடைச்சாலும் வாங்கிட்டு மாமா, மாமா ஜாதி மல்லிப்பூவோட வாங்கிட்டு வா மாமா, எனக்கு பட்டு பாவாடை வாங்கிட்டு வா மாமா அப்படின்னு அப்படியே சொன்னாங்க. பஸ் பாஸ் ஆகுது, இவளை பிடிச்சி இழுத்தாங்க. அப்படியே ஓவர்லாப் பண்ணாக்க சீன் கட்டு.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு?
ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.
ஊருக்குள்ள.